தஞ்சாவூரில் உள்ள சிவகங்கை பூங்கா பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை அமைச்சர் KN Nehru திறந்து வைத்தார். தஞ்சையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 7 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக சிவகங்கை பூங்காவும் சீரமைக்கப்பட்டுள்ளது. இதனை அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் KN Nehru, ஒவ்வொரு பேரூராட்சியிலும் மார்க்கெட், பேருந்து நிலையம் ஆகியவை அமைக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
தண்ணி வந்திருக்கு, தண்ணி நெப்ப போறோம்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரும்போது அமைச்சர் கேட்டார், அன்னைக்கெல்லாம் அந்த ரோப் கார் இருந்தாங்க, எல்லாம் ஏற்கனவே இருந்த அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். எனவே இங்கு ஏற்கனவே என்னென்ன இருந்ததோ அதை சிறப்பாக மீண்டும் செய்து தரப்படும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.